இரங்கற் குறிப்புகள் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முன்னாள் உறுப்பினர்களான திரு ச பன்னீர்செல்வம் அவர்கள் இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் திரு எல் கணேசன் அவர்கள் நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்றும் மறைவுத்த செய்தியினை இப்பேரவைக்கு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் திரு சா பன்னீர்செல்வம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் திண்டிவன தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட பணியாற்றினார்கள் திரு எல் கணேசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தாறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் உரத்தநாடு தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றினார்கள் மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தாறாம் ஆண்டுகளில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் தமிழ்நாடு சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஒன்றாம் ஆண்டுகளில் முதலமைச்சரின் ஆட்சிமன்ற மன்ற செயலாளராகவும் இரண்டாயிரத்தி நான்கு ஒன்பதாம் ஆண்டுகளில் மக்களவை உறுப்பினராகவும் சிறந்த முறையில் பணியாற்றினார்கள் இம்முன்னாள் உறுப்பினர்களது மறைவால் அவர்களை பிரிந்து வருந்தும் அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவையின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன் மறைந்த இப்பெருந்தைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்புக்கு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இரங்கல் தீர்மானங்கள் திரு அருணாசலம் வெள்ளையன் முருகப்பா குழுமத்தின் முன்னாள் தலைவர் அவர்கள் மறைவு குறித்து பிரபல தொழிலதிபரும் கோரமண்டல் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் மதிப்பு தலைவருமான திரு அருணாசலம் வெள்ளையன் அவர்கள் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறையுற்ற செய்தியறுதி பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொன்னா துயரமும் கொள்கிறது தொழில்துறையில் தனக்கென தனி முத்திரை பதித்த திரு அருணாசலம் வெள்ளையன் அவர்கள் முருகப்பா குழுமத்தின் பன்முகப்படுத்தப்பட்ட வணிகங்களை விரிவுபடுத்தியதிலும் அவற்றின் செயல்பாட்டை மேம்படுத்தியதிலும் மிக முக்கிய பங்கு வகித்த சிறப்புக்குரியவர் ஆவார் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது திரு ஈரோடு தமிழன்பன் என்கிற திரு ந ஜெகதீசன் பிரபல கவிஞர் அவர்கள் மறைவு குறித்து சிறந்த கவிஞரும் எழுத்தாளருமான திரு ஈரோடு தமிழன்பன் என்கிற ந ஜெகதீசன் அவர்கள் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறைவுற்ற செய்தியறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொன்னா துயரமும் கொள்கிறது மரபு கவிதை புதுக்கவிதை சிறுகவிதை நாடகம் மற்றும் குழந்தை இலக்கிய என பல்வேறு துறைகளில் சிறந்த படைப்புகளை அளித்த திரு ஈரோடு தமிழன்பன் என்பவர்கள் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடன் நெருங்கி பழகிய சிறப்புக்குரியவர் ஆவார் சென்னை தொலைக்காட்சி நிலையத்தில் செய்தி வாசிப்பாளர் பேராசிரியர் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் குழு உறுப்பினர் அறிவியல் தமிழ் மன்ற உறுப்பினர் அரிமான் நோக்கு இதழின் ஆசிரியர் என பல்வேறு பொறுப்புகளில் திறம்பட பணியாற்றியவர் கலைமாமணி சாகித்ய அகிலாமி பாரதிதாசன் விருது உள்ளிட்ட உயரிய விருதினை பெற்று பெருமைக்குரியவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினர் தமிழறிஞர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது திரு ஏவி எம் சரவணன் பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் அவர்கள் மறைவு குறித்து பிரபல திரைப்பட தயாரிப்பாளரும் ஏவிஎம் நிறுவனத்தின் உரிமையாளருமான திரு ஏவி எம் சரவணன் அவர்கள் நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறையுற்ற செய்தியிருதி பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொன்னா துயரமும் கொள்கிறது திரு ஏ வி எம் சரவணன் அவர்கள் தமிழ் திரையுலகின் முதுபெரும் ஆளுகைகளில் ஒருவராக திகழ்ந்த போதிலும் அனைவரிடத்திலும் எளிமையுடனும் பணிவுடனும் அன்போடு பழகியவர் தமிழ் திரையுலகின் பாதையை வடிவமைத்து பல முன்னோடி படைப்புகளை அளித்து வரும் ஏவிஎம் நிறுவனத்தை திறம்பட வழிநடத்தியவர் நடத்தியவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆ தமிழ் திரையுலகத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது திரு சிவராஜ் பாட்டீல் முதுபெரும் அரசியல் தலைவர் அவர்கள் மறைவு குறித்து இந்திய அரசியல் முதுபெரும் தலைவரும் மக்களவை முன்னாள் தலைவருமான திரு சிவராஜ் பாட்டீல் அவர்கள் பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மறையுற்ற செய்தி பேரவை அதிர்ச்சியும் ஆற்றோன்னா துயரமும் கொள்கிறது ஐம்பது ஆண்டுகள் தம்மை பொதுவாழ்வுக்கு அர்ப்பணித்து அனுபவமிக்க அரசியல் தலைவராக திகழ்ந்த திரு சிவராஜ் பாட்டீல் அவர்கள் ஏழு முறை மக்களவை உறுப்பினராக சிறப்புற பணியாற்றியவர் மக்களவை தலைவராகவும் துணைத் தலைவராகவும் பணியாற்றுகையில் அனைவராலும் பாராட்டு பெற்றவர் பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களின் ஆளுநர் ஒன்றிய அமைச்சர் மாநிலங்களவை உறுப்பினர் மகாராஷ்டிரா சட்டமன்ற பேரவைத் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு உயரிய பொறுப்புகளில் திறம்பட பணியாற்றியவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினர் அவர் சார்ந்த கட்சி தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது இந்த இரங்கல் தீர்மானங்களை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருகைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்மிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகளை அமைதியாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் திரு கே பொன்னுசாமி சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்கள் மறைவு குறித்து பதினாறாவது தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் உறுப்பினர் திரு கே பொன்னுசாமி அவர்கள் இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறையுற்ற செய்தியிலிருந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொன்னா துயரமும் கொள்கிறது திரு கே பொன்னுசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும் மற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் சேந்தமலம் சேந்தமங்கலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்புற பணியாற்றியவர் அரசின் நலத்திட்டங்களை தனது தொகுதி மக்களுக்கு கொண்டு செல்வதில் மிகுந்த அக்கறை காட்டியவர் பழங்குடியின மக்களின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபட்டவர் மேலும் சமூக தொண்டாற்றுவதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறது இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் முகத்தானோ மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்பு உறுப்பினர்கள் அனைவரையும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் மறைந்த பெருதைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் ஒத்திவைக்கப்படுகின்றன பேரவை மீண்டும் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடும் வணக்கம்